வணக்கங்க, உங்கள் ஆதித்யா ரியல் எஸ்டேட்லேருந்து ஜேபி பேசுகிறேங்க. இந்த வீடியோ பார்க்குறதுக்கு முன்னாடி ஆதித்யா ரியல் எஸ்டேட் சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆளுங்கிற பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உடனுக்குடனே இமிடியேட்டாக உங்களுக்கு வந்து சேரும். உங்களுக்கு இந்த சேனல் மூலிமா இடம் விற்கணும் அல்லது வாங்கணுன்னா சேனல் நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு இந்த இடம் பிடிச்சிருந்ததுன்னா எனக்கு கால் பண்ணுறதுக்கு முன்னாடி அந்த ஏடி நம்பரை கரெக்டாக பார்த்துட்டு எனக்கு கூப்பிடுங்க. அப்போ தான் நான் இந்த இடத்த பற்றி உங்களுக்கு சொல்கிறதுக்கு வசதியாக இருக்கும். நாம் இப்போ பார்க்க வந்த இடங்க இந்த தார் ரோட் ஃபேஸில் அமைஞ்சிருக்குதுங்க. இந்த தார் ரோடுக்கு லெஃப்ட் சைடில் தெரியுது பாருங்கள், இதுதான் இடங்க. அந்த பனைமரம் தெரியுது பாருங்கள், அந்த இடம். தார் ரோட் பேஸில் வந்துங்க கிட்டத்தட்ட ஒரு ஐநூறு அடி வருங்க தார் ரோட் பேஸு. கிழக்கு பார்த்த மாதிரி தார் ரோட் பேஸுங்க. தெற்கும் வடக்கும் ரெண்டு பக்கமே வந்துங்க இட்டாலி தடம் இருக்குதுங்க. நல்லா மண் தடங்க. இந்த ரைட் சைடில் தெரியுது பாருங்கள், இதுதான் வந்துங்க ஒரு ஒரு தடம். பக்கத்தில் பார்த்தீங்கன்னா ஊருங்க. ரொம்ப வந்து முக்கியமான வந்து ஒரு கோயில் ஒன்று இருக்குதுங்க. மெயினான கோயிலுக்கு பக்கத்துலேயே அமைச்சிருக்குதுங்க இந்த இடம். இந்த இடம் தானுங்க. இந்த பனைமரம் ஃபுல்லாக தெரியுது பாருங்கள், இது ஃபுல்லாகவே வந்து தானுங்க இந்த இடம், நம்ம பார்க்க வந்த இடம். இந்த கல்லுலேருந்து அத்த ஆரம்பிக்குதுங்க. ரோடு ஃபேஸ் அந்த தென்னை மரம் அந்த அந்த தோப்பு வரைக்குமே வந்துங்க இந்த இடம் வந்துங்க அமைஞ்சிருக்குதுங்க. கிழக்கு பார்த்து தார் ரோட் ஃபேஸ்லையாங்க. தார் ரோட்டுக்கும் ஒரு ரெண்டு அடி மேலேயே வந்துங்க நல்ல மேட்டு பாங்கான இடங்க இது. நல்ல மே மேடான இடங்க, செம்மண் பூமிங்க இது. இது ஃபுல்லாகவே வந்துடுதுங்க. அந்த தென்னந்தோப்பு வரைக்குமே வருது. மொத்தம் வந்து ரெண்டு ஏக்கராங்க இது. ரெண்டு ஏக்கராக்கு வந்துங்க ஒரு சென்ட்டு கம்மிங்க இது. இந்த கம்பி வேலி தெரியுது பாருங்கள், அது ஒட்டியே வந்துங்க ஒரு தடம் இருக்குது. இந்த பூமி ஃபுல்லாகவே வந்ததுங்க. அந்த லாஸ்ட்டில் அங்கே ஒரு வேலி வரைக்கும் வந்ததுங்க. இதில் வந்துங்க ஒரே ஒரு கிணறு மட்டும் இருக்குதுங்க. சர்வீஸ் எல்லாம் கிடையாதுங்க. ஒரே ஒரு கிணறு மட்டும் இருக்குது. இந்த இடம் எங்கே அமைஞ்சிருக்குன்னாங்க, திருப்பூர் மாவட்டம் காங்கேயம் வட்டங்க, படியூருங்க. படியூர்லேருந்துங்க ஊத்துக்குளி போகிற வழியிலைங்க மெயின் ரோட்டில் இருந்துங்க ஜஸ்ட்டு வந்து ஒரு அஞ்சு கிலோமீட்டரில் அமைஞ்சிருக்குதுங்க இந்த இடம். படியூர் டு ஊத்துக்குளி ரோட்லைங்க மெயின் ரோட்லேருந்து ஜஸ்ட்டு வந்துங்க ஒரு அஞ்சு கிலோமீட்டரில் கட் ரோட்டில் வந்து இதுங்க அமைஞ்சிருக்குது இந்த இடம்.
இந்த இடத்தோடைய ப்ரைஸ் வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்குதுங்க, செக் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு இந்த இடத்த நேரில் பார்க்கணுன்னாலும் பிடிச்சிருக்குன்னு வாங்கணும்னு நினச்சாலும் டிஸ்கிரிப்ஷனில் இருக்கிற நம்பருக்கு கால் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.